அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் கேட்க இருக்கும் சிறுகதை பாட்டி ஊருக்கு போகிறாள். ஆசிரியர் ஆர். சூடாமணி அவர்கள். வாங்க கதைக்கு போகலாம். அப்பா, பாட்டி ஊருக்கு போறாங்களா? ஆமா, உனக்கு தான் தெரியுமே, எத்தனை வாட்டி சொல்லணும்? ஏன் போறாங்க? அதெல்லாம் உனக்கு புரியாது, நீ குழந்தை, போய் விளையாடு. மாட்டேன், சொன்னாதான். குமார், இப்ப போறியா இல்ல உத வேணுமா? பாட்டி ஏன் ஊருக்கு போறாங்க? ஏன்னா அவங்களுக்கு வயசாச்சு. வயசானா ஊருக்கு போய் ஓய்வு எடுத்துக்கணும். இங்கேயே எடுத்துக்கட்டுமே. இங்கே எல்லாம் முடியாது. ஏன் முடியாது? சும்மா துணை துணக்காத, போய் விளையாடு. ஏன் முடியாது? ஏன் முடியாதுன்னா நம்ம வீடு சின்னதில்ல, இங்க என் சிநேகிதிங்க வர்றாங்க, உன் அம்மாவோட சிநேகிதிங்க வர்றாங்க, எத்தனை நெருக்கடியா இருக்குது. பாட்டி ஓய்வெடுக்க இங்க ஏது இடம்? நான் பாட்டிக்கு ஏன் ரூம்ல இடம் தரேன். நீ இங்கிருந்து உதவாங்காம போக போறதில்ல ராஸ்கல். அப்பா, பாட்டிய ஊருக்கு போக வேணான்னு சொல்லிடுப்பா. வாயை மூடுடா, குழந்தைங்களுக்கு எதுக்குடா பெரியவங்க விஷயமெல்லாம்? பாட்டிய போக வேணாம்னு. இப்போ இங்கிருந்து போறியா இல்லையா? சரி சரி, நீ போக மாட்ட, நான் தொலைகிறேன். இங்க குமார் ரொம்ப துணை துணக்கிறான் மீனா. எதுக்கு? அம்மாவை பத்தி தான். ஏன் ஊருக்கு போறாங்க, பாட்டிய போக வேணாம்னு சொல்லுப்பான்னு ஒரே பிடிவாதம். குழந்தை பாரு, குழந்தை மட்டும் அப்படி சொல்லுதா? இல்லை குழந்தையின் அப்பாவுக்கும் அப்படி சொல்ல தோணுதா? என்ன உனக்கு தெரியும் மீனா, நீ சொல்றத மீறி எது ஒன்றும் நான் செய்திருக்கேனா இன்னைய வரைக்கும்? அப்போ பழி மொத்தமும் என் மேல போடுறீங்களா? நான் என்னவோ சொன்னா நீ பாட்டுக்கு வேற எதுவோ அப்படி தாங்க தோணும். என்ன இருந்தாலும் நீங்க தாயும் மகனும் ஒன்று. இதுல வேத்து மனுஷி நான் தானே, மருமக வேற. அந்த உறவுக்கே இல்லாத பொல்லாத பேச்செல்லாம் வந்து சேருமே. மாமியார வீட்டை விட்டு விரட்டிட்டாள்னு 4 பேர் என்னத்தான் சொல்லுவாங்க. மீனா, இதோ பாரு. ஏன் நீங்க மட்டும் சொல்ல மாட்டீங்களா என்ன?
அம்மாவை வெளியே விரட்டின கிராதகி இவள்தான்னு நீங்களும் நினைப்பீங்க. என்ன இப்படி சொல்ற? உண்மையை சொன்னா அப்படித்தான் உடம்பெரியும். சரி சரி, குழந்தை அப்படி சொல்றான், அதுக்கு என்ன இப்போ? என்னமோ பாவமா இருந்தது. யாரை நினைச்சு? குழந்தைய நினைச்சு. அப்புறம் அம்மாவை நினைச்சுந்தான். அதான பார்த்தேன், கிட்டி முட்டி வந்தா உங்க கோழத்தனம் தான் முன்ன நிற்கும்னு எனக்கு தெரியும். நாம ரெண்டு பேரும் சேர்ந்துதானே இந்த முடிவை எடுத்தோம். ஆமா, சேர்ந்து தான் இந்த முடிவுக்கு வந்தோம். எந்த முடிவுக்கு? அம்மாவை நம்ம ஊர் பக்கம் வயசானவங்க விடுதி எதுக்கான அனுப்பிடுறதுன்னு. அதுக்கப்புறம் தீர விசாரித்து நல்ல விடுதியையும் தேர்ந்தெடுத்து ஏற்பாடெல்லாம் பண்ணி ஆயிடுச்சு. இப்போ என்ன திடீர்னு பாவம்? ஒன்றுமில்ல, இந்த பம்பாய் ஃப்ளாட்ல நமக்கு நெருக்கி அடிக்குது. 3 குழந்தைங்களாச்சு. பெரியவ காலேஜ் போறா, அவ சிநேகிதிக வர்றாங்க போறாங்க, அப்புறம் நம்ம சிநேகிதர்கள் வேற. இப்படி ஒரே இட நெருக்கடி. அது போகட்டும்னா உங்களுக்கு ஆபீஸ்ல நெட்டி முறியுது வேலை. நான் வீட்டு வேலையை தவிர பொது காரியங்கள்னு 1000 அலுவல் வச்சிட்டு இருக்கேன். உங்க அம்மாவை யாரு கவனிக்கிறது? என்ன இருந்தாலும் வயசானவங்களுக்கு வேண்டியதை பார்த்து செய்யணுமில்ல. இல்ல அவங்களும் செவனேன்னு உக்காந்து கிடக்காத எல்லாத்துலயும் குத்தங்குறை கண்டுபிடிக்கிறாங்க. என்னால மாரடிக்க முடியல. அதுவும் தான் போகட்டும்னா நாசுக்கா பழகத்தான் தெரியுதா? அன்னைக்கு அந்த ரமன்லால் சேட்டு வீட்டு பொம்பளைங்க வந்து என்னோட பேசிட்டு இருந்தப்போ, நகைக்கடை சேட்டா பின்ன யாரா அந்த பொம்பளைங்க எப்படி உனக்கு சிநேகிதமானாங்க? போன வருஷம் வெள்ள நிவாரண பணிக்கு எங்க கிளப் ஆரம்பிச்ச இயக்கத்துல அவங்களும் சேர்ந்தாங்க. அதுல இருந்து சிநேகம். நாங்க பேசிட்டு இருந்தோமா, உங்க அம்மா பக்கத்தாரையிலேருந்து எட்டி எட்டி பார்த்து என்ன பேசுறீங்கன்னு அப்பப்போ கையால ஜாட வேற காட்டுறாங்க. எனக்கு மானமே போயிடுச்சு. கஷ்டம்தான் அம்மாவுக்கு அந்த நாகரிகமெல்லாம் தெரியாதுதான். பழங்கால மனுஷி, அதுக்கு நான் தான் புனையா? சேச்சே, நாம பழங்கால மனுஷியாச்சே, ஒதுங்கி இருப்போம்னு தெரியாத ஜடமா இருக்காங்களேன்னு தான் சொல்றேன். இதெல்லாம் கூட போகட்டும்னாலும் நம்ம குழந்தைங்க வளர்ந்துக்கிட்டு வர்றாங்க. கவலைகளும் பொறுப்புகளும் அதிகமாயிட்டு இருக்குது. இந்த நிலையில உங்க அம்மா இன்னொரு பொறுப்பு தானே. வயசானவங்களை கவனிக்கிறதுன்னா லேசாவா இருக்குது?
இதையெல்லாம் நீங்களும் ஆமோதிச்சுதானே நாம இந்த முடிவுக்கு வந்தோம். அது சரிதான். இருந்தாலும் ஒன்னும் யோசனை பண்ணாதீங்க. இந்த மாதிரி விடுதிகள்ல நம்பி விடலாம், நல்லாவே பார்த்துப்பாங்க. அது சரி, இருந்தாலும் இன்னும் என்ன இருந்தாலும் அம்மா முந்தானையை விட்டுட்டு இருக்க பாப்பாவுக்கு பயமா இருக்குதா? அப்படின்னா உங்க அம்மாவையே பக்கத்துல வச்சுக்கோங்க. நான் ஒரு வேலை தேடிக்கிட்டு பணிபுரியும் பெண்கள் விடுதிக்கு போயிடுறேன். இதோ பாரு மீனா, எனக்கு வேலை கிடைக்காதுன்னு நினைக்கிறீங்களா? நானும் MA படிச்சவதான். என் மாமா பேராசிரியராக இருக்கிற காலேஜில் எந்த நிமிஷம் வேணாலும் எனக்கு லெக்சரர் வேலைக்கு சிபாரிசு செய்வார். அதை மறந்துடாதீங்க. இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்னு அப்படியே வேலை கிடைக்காம நான் தெருவுல பிச்சை எடுத்தாலும் எங்க அம்மாவை வெளியே விரட்டின கிராதகியாக்கும் என் பொண்டாட்டின்னு நீங்க 4 பேர்கிட்ட சொல்றதை விட இது ஒன்றும் மோசம் இல்லை. ஐயோ மீனா, நான் அப்படி உன்னை ஏசுவேனா? சரி, இந்த விவாதம் போதும், முடிவெடுத்தபடியே செஞ்சிடலாம். என்ன செஞ்சிடலாம்? அம்மாவை வயசானவங்க விடுதியிலேயே சேர்த்துடலாம். யார் எடுத்த முடிவு அது? நாம 2 பேரும் சேர்ந்து எடுத்த முடிவு. அப்பா, என்னடா கண்ணு, பாட்டி ஊருக்கு போக வேணாம்னு சொல்லிட்டியாப்பா? நீ சின்ன குழந்தையா இல்லையா? எத்தனை வயசாகுது உனக்கு? பாட்டி ஊருக்கு போக மாட்டாங்களே. உனக்கு 4 வயசு தானே ஆகுது. 4 வயசு குழந்தை இதெல்லாம் பேசக்கூடாது. எனக்கு தானே பாட்டி பேசுவேன். எதுத்தா பேசுற ராஸ்கல், உதைக்கிறேன் பாரு. பாட்டி போக மாட்டாங்களே. இதோ பாருடா கண்ணா, பாட்டிக்கு வயசாயிடுச்சு, அதனால ஊருக்கு போய் ஓய்வு எடுத்துக்கணும்னு சொன்னேன் இல்ல. எனக்கு பாட்டி வேணும், இல்லாத போனா நான் அழுவேன். நீ ஒழுங்கா படிச்சுக்கிட்டு வரணும், இல்லைன்னா உன்னை நான் சரியா கவனிக்கலன்னு உன் அம்மா என்ன தாண்டா திட்டுவா. எனக்கு பாட்டி வேணும். கேஜில இருந்தே ஒழுங்கா படிச்சுக்கிட்டு வந்தாதான் நாளைக்கு நீ பெரிய IAS ஆபீசரா வர முடியும். நான் பாட்டி கழுத்தை கட்டிக்கிட்டு என்னை விட்டு போகாத பாட்டின்னு அழுதேன். உனக்கு IAS officer ஆகணும்னு ஆசை இருக்கா இல்லையா? பாட்டியும் அழுதாங்க. பாட்டி அழுதாங்களா? ஆமா. போடா உளராத, நிஜமா அழுதாங்க. சும்மா கதை விடாத. பாட்டியா குழந்த மாதிரி அழுதாங்க.
குழந்தைங்க மாதிரி ஒன்றும் அழல, பெரியவங்க மாதிரி அழுதாங்க. போடா மக்கு, பெரியவங்க எங்கேயான அழுவாங்களா? பெரியவங்க மட்டும் வருத்தமா இருந்தா அழமாட்டாங்களா? ரொம்ப கண்டான் இவன். வருத்தம்னா என்னடா? பாட்டி தான் சொன்னாங்க, நான் அழுதப்ப அவங்களே என்னை கட்டிக்கிட்டு எனக்கும் உன்னை விட்டு போக ரொம்ப வருத்தமா இருக்குடா கண்ணுன்னு சொல்லி அழுதாங்க. பாட்டியா அழுதாங்க? ஊருக்கு போகணும்னு நீங்க சொன்னதே புடிச்சு பாட்டி அழுதுகிட்டே தான் இருக்காங்க. அப்பா. என்ன குமார்? என்னப்பா நீ கூட அழுவுறியா? இல்லையே, பாட்டி அழுதுகிட்டே எனக்கு 10 வாட்டி முத்தம் கொடுத்தாங்க. ரெஸ்ட் வேணும்லாம் ஒன்றும் சொல்லலை, நீ போய் படி குமார். பாட்டிய ஊருக்கு போக வேணாம்னு சொல்லிடுப்பா. படிக்கலைன்னா போய் படுத்து தூங்கு, மணி 7 ஆகுது. பாட்டி ஒன்றும் ராத்திரியில தூங்குறதில்ல, அழுவுறாங்க. இப்ப நீ இந்த இடத்த விட்டு போறியா இல்லையா? பாட்டி ஊருக்கு போக வேணாம்னு சொல்லிடுறியா? வாய மூடுடா, எழுந்து போய் தூங்குறியா இல்லையா? பாட்டிக்கிட்ட கதை கேட்டுக்கிட்டு தான் தூங்குவேன். எப்படியோ தொலை, பாட்டிய போக வேணாம்னு சொல்லிடுறியாப்பா? மீனா, என்ன என்னமோ சொல்ல வந்துட்டு பேசாம இருக்கீங்களே, என்ன விஷயம்? சீக்கிரமா சொல்லுங்க. விலைவாசி உயர்வை எதிர்த்து குடும்ப தலைவிங்கெல்லாம் என்ன போராட்டம் நடத்தலாம்னு எங்க கிளப்புல இன்னைக்கு கூட்டம் போட்டு ஆலோசனை நடத்துறோம். நான் போகணும். வந்து அம்மா விஷயமாத்தான். அதுக்கு என்ன இப்போ? வர சனிக்கிழமை அவங்கள அழைச்சிக்கிட்டு ஊருக்கு கிளம்புறீங்க. வந்து அம்மாவை அனுப்பிட தான் வேணுமா? பலே, முடிவை மாத்துறீங்களா? அம்மாவை அனுப்பிடுறதுன்னா வீட்டை விட்டு விரட்டி அடிக்கிறாப்புல தோணுது. அது எப்படி தெருவுக்கா விரட்டுறீங்க? நல்லா பார்த்துக்கக்கூடிய ஒரு ஸ்தாபனத்துக்கு அனுப்புறீங்க. அனாதை மாதிரி. அனாதைன்னு நாம பொய் சொல்றோமா? புள்ள இருக்கேன், ஆனா இருக்கிற இடத்துல வச்சுக்க சௌகரியம் இல்லைன்னு சொல்லி அவங்கள சேர்த்துட்டு மாசம் மாசம் பணம் அனுப்ப போறீங்க. அப்புறம் என்ன? அது சரி, ஆனா இப்போ கிட்டி முட்டி வர்றப்ப தைரியம் இல்லைன்னா ஒரு ஆம்பளை உலகத்துல என்னதான் சாதிக்க முடியும்? தைரியம் இல்லைன்னு இல்லை, பாவமா இருக்குது. அம்மா கோண்டா இருக்கிறவங்க கல்யாணம் செய்துக்க கூடாது. ஏன் கூடாது? அம்மா பொண்டாட்டி 2 பேர்கிட்டையும் ஒரு மனுஷன் பிரியமா இருக்கக்கூடாதா? 2 பேருக்கும் தன் கடமையை செய்யக்கூடாதா?
கடமையை செய்யாம உங்க அம்மாவை அம்போன்னு விட்டு விடவா இங்க சொல்றாங்க? இன்னொரு இடத்துல விட்டு பணத்தை கொடுத்து பாத்துக்க சொன்னா என்ன தப்பு? இருந்தாலும் மகனை பிரிஞ்சு குடும்பத்திலிருந்து விலகி எங்கேயோ அனாதை போல. சரி சரி, உங்க மனசு மாறி போயிடுச்சு. அப்போ உங்க அம்மாவை கூடவே வச்சுக்கோங்க, நான் போறேன் வெளியே. இன்னொரு வாட்டி இப்படி சொன்னா எனக்கு கோபம் வரும் மீனா. அடே அப்பா, அத்தனை வீராப்பு வந்துருச்சா? நேத்து குமாரு உங்க அம்மா கிட்ட பேசுனதை கேட்டப்பவே இப்படி ஏதாச்சும் ஆகும்னு நினைச்சேன். என்ன பேசிக்கிட்டு இருந்தான்? உங்க அம்மா தான் எப்பவும் பேரனை கட்டிக்கிட்டு அழுகுறாங்கல்ல, குழந்தை உங்களண்ட வந்து சொல்லும், நீங்க அப்படியே உருகி போயிடுவீங்கன்னு தெரிஞ்சுதான் இப்படி செய்யறாங்க. குமாரு நேத்து சொல்றான், அவங்க கிட்ட பாட்டி உன்னை அனுப்ப வேணாம்னு அப்பா கிட்ட சொன்னேன், அப்பா கூட அழுதுட்டாரு அப்படின்னு. அம்மாவை நினைச்சு இந்த பாப்பா அழுதுன்னு கேட்டதுமே எனக்கு தெரியும் நீங்க பின்வாங்குவீங்கன்னு. எத்தனை வயசானாலும் நான் அவங்களுக்கு மகன்தானே. பெத்தவளுக்காக புள்ள இறக்கப்படுறது தப்பா? கொஞ்சம் பெரிய வீடு கிடைக்குதான்னு பாப்போம். அம்மா நம்ம கூடவே இருந்துட்டு போகட்டும். அந்த கதையெல்லாம் நடக்காது. அம்மா தான் வேணும்னா என்னால உங்க கூட குடும்பம் நடத்த முடியாது. மிரட்டுறியா? முடியாதுன்னா போ. என்ன சொன்னீங்க? போன்னு சொன்னேன். என்ன பார்த்தா அப்படி சொன்னீங்க? தாலி கட்டின பொண்டாட்டிய பார்த்தா? தாலி கட்டின பொண்டாட்டி ஏன் கூட குடும்பம் நடத்த முடியாதுன்னு சொன்ன அப்புறம்தான் நானும் சொன்னேன். அதாவது எங்க அம்மாவை ஏன் கூட தான் வச்சுப்பேன், உனக்கு இஷ்டம் இருந்தா இரு, இல்லாட்டி வெளியே போன்னு சொல்றீங்க அதானே? ஆமா, போக மாட்டேன்னு நினைக்கிறீங்களா? அப்படி நினைக்கல. எனக்கு லெக்சரர் வேலை கிடைக்கும், ஜமாய் இல்லைன்னா என் பிறந்த வீட்டில் கூட என்ன வச்சுப்பாங்க. வச்சுக்கட்டும், உங்களை நம்பிக்கிட்டு நான் இல்லை. சந்தோஷம். அதாவது போன்னு சொல்றீங்க, நீ போறேன்னு சொன்னப்புறம் போறவங்கள இருன்னு சொல்லக்கூடாதா? தாராளமா சொல்றேன். அம்மாவும் இங்கேயே இருக்க ஏத்துக்கிட்டா, இல்லாட்டி நான் போயிடணும். அது உன் இஷ்டம், போயிடுறேன். சரி. அடக்கடவுளே, எனக்கு இப்படி ஒரு காலம் வந்துடுச்சா? கட்டின புருஷன் வீட்டை விட்டு விரட்டுறாரே. அடி அம்மா, என் புருஷனை பெத்த மகாராசி, நீ இந்த வீட்டில் இருக்கணுங்கிறதுக்காக என்ன விரட்டும்படி பண்ணிட்டியா?
ஏ மீனா, எங்க அம்மாவை இதுல இழுக்காத. ஐயையோ, உங்க அம்மாவை நான் ஏதும் சொல்லிடலைங்க. எனக்கே வம்பு, கடைசியில தாயும் மகனும் ஒண்ணு. ஐயோ கடவுளே, நான் என்ன செய்வேன்? 3 குழந்தைங்களுக்கு தாயான பொண்டாட்டிய திடீர்னு பிடிக்காம போயிடுச்சே. இப்போ உன் ஒப்பாரிய நிறுத்த போறியா இல்லையா? நான் என்ன தப்பு பண்ணேன்? ஒவ்வொருத்திய போல மாமியார பட்னி போட்டனா? இடுப்பொடிய வேலை வாங்கினா? குடும்ப நிலவரத்தை யோசிச்சு அவங்களுக்கு வேற ஒரு ஏற்பாடு பண்ணலாம்னு சொன்னா அது குத்தமா போயிடுச்சா? நானும் என் குழந்தைங்களும் எக்கேடு கெட்டால் என்னன்னு புருஷனே நினைக்கிற போது நான் ஒன்னும் அப்படி நினைக்கல. என்கிட்ட என் புருஷனுக்கு அன்பில்லாம போயிட்ட போது உன்கிட்ட எனக்கு அன்பு இல்லைன்னு யார் சொன்னது? அன்பு இருந்துதான் வெளியே போடின்னு சொல்றீங்களா? ஆக இந்த வார்த்தையை கேட்டப்புறம் நான் ஏன் இனியும் இங்க இருக்கணும்? அவ்வளவு சொரண கெட்டு போயிட்டேனா? இதோ போயிடுறேன். போய் சமுத்திரத்துல விழுந்து உயிரை விடுவேனே தவிர இனி இங்க ஒரு நிமிஷம் தங்க மாட்டேன். இதோ பாரு மீனா, இன்னும் என்ன பாக்குறது? இதோ வெளியே போயிடுறேன். அதானே உங்க ஆசை. என் குழந்தைங்கள வேணாலும் துரத்தி விட்டுட்டு நீங்களும் உங்க அம்மாவும் இங்க ஒன்னா சந்தோஷமா இருங்க. மீனா, இப்படி எல்லாம் பேசாத. கட்டுன பொண்டாட்டி நான் உங்க கூட 20 வருஷம் வாழ்க்கை நடத்தியிருக்கேன். ஒரு நிமிஷத்துல வெளியே போன்னு சொல்லிட்டீங்களே. நான் அந்த விதத்துல எங்க சொன்னேன்? என்கிட்ட துளி அன்பிருந்தா அந்த வார்த்தை வருமா? உன்கிட்ட எனக்குள்ள அன்பு உனக்கு தெரியாதா மீனா? உன் மனசு கோண என்னைக்கான நடந்திருக்கேனா? அழாத. இப்ப நான் சொல்றது, ஐயோ கடவுளே, இப்படி ஒரு விதியா எனக்கு? மீனா அழாத, ஏன் நான் சொல்றத கொஞ்சம் காதுல வாங்கிக்க. என்ன என் புருஷன் வெறுத்துட்டாரே, இதுக்கு முந்தியே நான் செத்து ஒழிஞ்சிருக்க கூடாதா? கடவுளே, என்னை ஏன் இன்னும் உயிரோட வச்சிருக்க? மீனா மீனா, சொல்றத கேளேன். கோவில் சிலை என்றுதான் இவளையும் கூறியிருப்பார்களோ ஒரு காலத்தில். இன்று கோவில் சிதைந்து சிலையும் இளைத்துள்ளது. முகத்தின் மீதும் உடல் மீதும் முதுமை என்னும் கதையை வாழ்க்கை வரி வடிவாய் எழுதி முடித்துள்ளது. எனினும் இந்த இளைப்பில் சிதைவில் வரிகளில் பழஞ்சிலையின் தெய்வீகம் ஏதோ ஒரு கண்ணீராய் எட்டி பார்க்கிறது. அவள் மௌனமாய் கண்ணீர் வடித்து கொண்டு உட்கார்ந்திருந்தாள். வீட்டில் எல்லோரும் உறங்கியாகிவிட்டது. கடைசி பேரனையும் அவளே கரங்களில் போட்டு தாளாட்டி கதை சொல்லி முத்தமிட்டு தூங்க வைத்து படுக்கையில் கிடத்திவிட்டாள்.
நள்ளிரவு. வெளியே பெருநகரின் இரவு வாழ்க்கை கோலாகலமான நடமாட்டங்களில் ஒலித்து கொண்டிருந்தது. சிந்தனை சிந்தனை, அண்ணாமலையானை போல் அடிமுடியற்ற சிந்தனை. கடைசியில் அவள் செய்த குற்றம்தான் என்ன? வேண்டா பொருளாகிவிட்ட காரணம் என்ன? தொணதொணக்கிறாள். நாகரிகமாய் பழகத் தெரியவில்லை என்றெல்லாம் மருமகள் பொறுமுகிறாளே. வீட்டை விட்டு விரட்டி விடுகிற தண்டனைக்குரிய குற்றங்களா அவை? அவள் தன்னுடன் இல்லாதிருப்பதற்கு மாதா மாதம் பணத்தை கொடுத்தாவது விலக்கிவிட நினைக்கும்படியான குற்றங்களா அவை? அவள் குற்றம். அவள் இப்போது பரன்மேல் தூக்கி போட வேண்டிய ஒரு தேவையற்ற பழசு. வீணுக்கு அவளை பிறர் தாங்க வேண்டும், கவனிக்க வேண்டும் என்னும்படியான ஒரு சுமை, ஒரு அனாவசியமான பொறுப்பு, கீழ் தலைமுறைகளின் இனிய ஓட்டத்தில் இடரும் ஒரு பாறாங்கல். முதுமைதான் அவள் குற்றம். அப்பப்பா, எவ்வளவு மகத்தான குற்றம்! தேவர்கள் தேவர்களாய் இருப்பது இரவாமையினால் அல்ல, இளமையினால். அமுதம் என்றால் இளமை, இளமைதான் தெய்வீகம். இறைவனின் 6 குணங்களில் ஒன்றாக அல்லவோ இளமையை குறிப்பிட்டு அதற்காக ஒரு மதமே ஸ்தாபித்திருக்கிறார்கள். அந்த குமரக்கடவுளை கண்ணால் பார்த்ததில்லை. ஆனால் கண்ணால் காணும் தெய்வங்கள் இந்த பூமியின் தெய்வங்கள். இளமை மாறும் முன் இறப்பவர்கள்தாம். அற்பாயுள் என்று குறையாய் சொல்லுவது எத்தனை பேதமையான வழக்கு! நீண்ட ஆயுள்தான், அதன் இன்னொரு பெயரான வயோதிகந்தான் உண்மையில் வருந்தற்குரியது. பிறரின் அலுப்புக்கும் சலிப்புக்கும் ஆளாவது. அவள் அழுதாள். மருமகளுக்கு தான் உறுத்தலாகிவிட்டது அவளுக்கு பெரிதாய் தோன்றவில்லை. ஆனால் மகனுக்கும் அல்லவா? யாருக்கோ கூலி கொடுத்தாவது அவளை அப்புறப்படுத்த வேண்டுமென்று மகனும் அல்லவோ எண்ணிவிட்டான். அவனுக்கும் அவள் வெறுத்து விட்டாளா? விதவை தாயை ஒரே மகனுக்கும் வெறுத்து போய்விட்டதா? 10 மாதங்கள் வயிற்றில் அரணாய் கோட்டையாய் வைத்து பாதுகாப்பது ஒரு எதிரியைத்தானா? துயரத்தின் உயிர்நாடியான அந்த எண்ணம், அந்த அனாதைத்தனம், அன்பு கிடைக்கவில்லை என்னும் பெரிய அனாதைத்தனம், அதற்கு கடைசியில் இப்படி ஒரு மாற்றா? அவள் அழுதாள். அவள் மகன் அவளை சிரித்து கொண்டு துறக்கவில்லை, அழுது கொண்டு துறக்கிறான். வாழ்ந்த வாழ்வெல்லாம் அப்படி ஒன்றும் முழுதுமாய் அர்த்தமற்று போய்விடவில்லை. கிழவி மூக்கை உறிஞ்சிக் கொண்டாள். துடைக்க துடைக்க வற்றாத கண்ணீரை துடைத்து கொண்டாள். இனி அவன் அவளை முதியோர் விடுதியில் சேர்த்தால் என்ன, சேர்க்காவிட்டால் என்ன? நெஞ்சுக்குள் ஒரு ரகசிய பலமாய் இறுதி மூச்சு வரை கூடவே வருகிற சிறு ஒளியாய் அவன் அழுதான்.
அது போதும். கதை முடிந்தது. நன்றி, வணக்கம்.